Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமான தை மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு பதினோராவது மாதமான மாசி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. மாசி மாதத்தில் கிரக நிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், கடக ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மாசி மாதமானது ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இது பிப்ரவரியுடைய கடைசி பதினைந்து நாட்களில் கிரகநிலைகளால் உங்களுக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களாக சொல்லப்படுது. மாசி மாதம் ஒரு தெய்வீக மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான விசேஷங்கள்லாம் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நாம் எதிர்பார்க்காத பல விரதங்கள் கூட இந்த மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் சுப முகூர்த்தம் வரக்கூடிய திருமண போன்ற காரியங்கள்லாம் செய்வதற்கு நாட்களும் வரும். இதை எல்லாத்த விட வாஸ்து பூஜை செய்வதற்கு நாட்கள் நமக்கு வரும். ஸோ இப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்தில் எது முக்கியமான நாட்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கடக ராசிக்காரங்க எதெல்லாம் முக்கியமான நாட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதற்கு பிறகு உங்களோட ராசிக்கு இந்த மாசி அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படுவது மாசி மாதம். இது வந்து அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாக திகழ்கிறது. ஆக்சுவலி இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விரத நாட்களுமே மிக சிறந்த உயர்ந்த பலன்களை தரக்கூடியது என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆண்டு மாசி மாதத்தில் நிறைய விசேஷ மற்றும் விரத நாட்கள் வருது. இதெல்லாம் எந்தெந்த தேதிகளில் வரப்போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆக்சுவலி தமிழ் மாதங்களில் பதினோராவதாக மாதமாக வருவது மாசி மாதம். இது வந்து சூரிய பகவான் கும்பராசியில் பயணிக்க வரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் புனித நீராடுறது, விரதம் இருக்கிறது, தான தர்மம் செய்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி இதெல்லாம் செய்கிறதுக்கு ஏற்ற மாதமாக மாசி மாதம் விளங்குது.
இந்த மாதத்தில் தான் முப்பது நாட்களும் வழிபாட்டுக்குரிய நாட்களாக வருது. மாசில மகம், மகா சிவராத்திரி, மாசி ஏகாதேசி, காரடையான் நோன்பு, இந்த மாதிரி பல சிறப்புகள் கொண்டதாக இந்த மாசி மாதம் திகழுது. இந்த ஆண்டு ஆக்சுவலி மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி துவங்கி மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த மாதத்தில் இன்னும் நிறைய நாட்கள் நிறைய விசேஷங்கள் வரும். அதெல்லாம் என்னங்கிறது உங்களுக்கு இப்போ தேதி வாரியாக சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விசேஷமாக வரக்கூடிய அந்த ஹைலைட்டான நாட்களை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரியுடைய இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி வருது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் வருது. மார்ச் பதிமூணாம் தேதி ஹோலி பண்டிகை வருது. மார்ச் பதினாலாம் தேதி காரடையா நோன்பு வருது. இதுதான் மாசியில் ரொம்ப ஹைலைட்டான விசேஷங்கள். அப்புறம் மாசியில் விரத நாட்கள்னு பார்க்கும்போது இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. பிப்ரவரி இருபத்தி ஏழு அமாவாசை வருது. மார்ச் பதிமூணு பௌர்ணமி வருது. மார்ச் ஐந்து கிருத்திகை வருது. பிப்ரவரி இருபத்தி ஐந்து திருவோணம் வருது. பிப்ரவரி இருபத்தி நாலு மார்ச் பத்து வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி வருது. பிப்ரவரி பதினெட்டு மார்ச் ஐந்து வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வருது. பிப்ரவரி பதினாறு சங்கடகர சதுர்த்தி வருது. பிப்ரவரி இருபத்தி ஆறு சிவராத்திரி வருது. பிப்ரவரி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினொன்று வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம் வருது. மார்ச் மூணு சதுர்த்தி வருது. ஸோ இதெல்லாம் விரத நாட்களுங்க. ஸோ மார்ச்சில் வரக்கூடிய விரத நாட்கள் இந்த மாசிக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மார்ச் பிப்ரவரி ரெண்டுலுமே மாசி இருக்குது. ஸோ இதில் வரக்கூடிய விரத நாட்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ முக்கியமான விசேஷங்களும் விரத நாட்களும் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு மாசி மாத பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மாசி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. பயணங்களால் சந்தோஷம் அடையக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பல்வேறு நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உண்டாக போகுது. கடினமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் ஏற்படும். அதனால் கடினமான பணிகள் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து செய்யுங்க. காரிய வெற்றியால் மனதில் சந்தோஷமானது உண்டாகும். காரிய வெற்றி கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியம். அப்புறம் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்க வேண்டியது நேரிடும். ஸோ அந்த மாதிரி தங்க வேண்டியது நேரிடும்போது கண்டிப்பாக வந்து தங்குங்க. தங்காமல் இருக்காதீங்க. தங்குனாதான் அதில் சில அனுபவங்கள் நீங்கள் பெற முடியும்.
அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக உங்களுக்கு நடைபெறும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி திட்டங்கள் செயல்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பயணங்கள்லாம் கூட உங்களுக்கு சாதகமான பலனை தரும். பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்க. இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து காண்ற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே வேலை பற்றிய கவலையெல்லாம் உங்களுக்கு நீங்கும். நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நிர்வாகத்தில் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக இருக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி வாக்குவாதம் ஏற்படும் போது விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்க அனுசரித்து செல்லணும். அதுதான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள் இவங்களிடலாம் மனஸ்தாபம் உண்டாகலாம். ஸோ மனஸ்தாபம் உண்டாகாத மாதிரி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஸோ விட்டு கொடுத்தீங்கன்னா எச்சரிக்கையாக பழகும் போது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு கூட எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியது இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே பணவரவு உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இருக்கும். ஸோ பணவரவு இருக்கிறதுனால எதுக்கும் நீங்கள் பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னா வாக்குவாதம். வாக்குவாதம் பண்ணாமல் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதுதான் பெண்கள் கடக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கடக ராசிக்காரங்க மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை வந்து தரும். விளையாட்டுகளில் கூட கவனம் செலுத்தணும். எல்லாத்துக்கும் மேலே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்போ தான் நன்மையானது நீங்கள் பெற முடியும். இல்லைனா நன்மை பெறுவது ரொம்ப கஷ்டம். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்தவங்க மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவீங்க. எல்லாத்துக்கும் மேலே வெற்றிகள் நிறைய கிடைக்கும். தூரதேச பயணம் மேற்கொள்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும் என்று சொல்லலாம். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகள் நீங்கள் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம். பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ அரசியல், கலைத்துறையில், மாணவர்கள், தொழிலில், உத்தியோகத்தில் உங்களுக்கு இதெல்லாம் தான் வந்து பலனாக கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ புனர்பூஷம் நான்காம் பாதம், பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன கணிப்பு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ இந்த கணிப்பை வந்து கடக ராசிக்காரங்க நீங்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்குங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இனி நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்க இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு வீடியோட சந்திக்கிறேன்.